என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் இருபத்தி இரண்டாவது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஜெபத்தில் போராட்டம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் இருபதாம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் முடிய. ஜெபத்தில் போராட்டம். நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ரோமர் பதினைந்து முப்பத்தி இரண்டு. ஜெபத்தில் போராடுவதா? அது எப்படி என்று சிந்திப்போம். நாம் எந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறோமோ அதற்காக மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி ஜெபிப்பது, உபவாசம் இருந்து ஜெபிப்பது, சேர்ந்து ஜெபிப்பது, அழுது ஜெபிப்பது, இவை யாவுமே போராடி ஜெபிப்பதன் அம்சங்கள் எனலாம். இப்படி போராடி ஜெபிப்பதில் எந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறோம் என்பது முக்கியம். ஒரு கார் வாங்க வேண்டும் என்று கூட நாம் ஜெபிக்கலாம். அதற்காக உபவாசம் இருந்தோ சேர்ந்தோ ஜெபிக்க வேண்டுமா? அது நம் சுய தேவை. அதற்கு சாதாரணமாக இயல்பாக அவர் சித்தப்படி நடக்கட்டும் என்று ஜெபிப்பதே மேல். ஆனால் இன்று நாம் வாசித்த வேத பகுதியில் இரண்டு காரியங்களுக்காக ஜெபத்தில் போராடும்படி கூறுகிறார். ஒன்று, யூதேயாவில் இருக்கிற அவ்விசுவாசிகளான யூதர்கள் பவுல் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிப்பதை விரும்பவில்லை. அவர்கள் பாரம்பரியத்தின்படி கிறிஸ்துவையே ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இவர்களுக்காக பவுல் எப்படி பிரசங்கிக்காது இருக்க முடியும்? அவர்கள் பவுலை எதிர்த்து தொல்லை கொடுத்து கொல்லவும் துணிவர். பவுலின் ஊழியத்திற்காக இந்த ஜெபக்குறிப்பு ரோமாபுரி திருச்சபையார் முன் வைக்கப்படுகிறது. இன்றும் ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டியவர்கள். அதிலும் வட மாநிலங்களில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கிடையே செய்யும் நற்செய்தி ஊழியங்களுக்காக நாம் போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியம்தானே. அதில் நமது ஊழியர்களின் பாதுகாப்பு, ஏழை மக்களின் விசுவாசம், எதிர்காலம் யாவும் தொக்கி நிற்கிறதே.
அடுத்து எருசலேமிலுள்ள பரிசுத்தவான்களுக்கு உதவுவதற்காக பவுல் பணம் வசூலித்து எடுத்து செல்கிறார். இவர்கள் விசுவாசிகள்தான், ஆனால் குறுகிய கண்ணோட்டக்காரர்கள், பிற இனத்தவர் என்றாலே வெறுப்பவர்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்றாலும் இவர்களது கடின இதயத்தால் அவர்களை கிறிஸ்துவுக்குள் சகோதரர் என்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இத்தகைய குறுகிய கண்ணோட்டங்கள் கிறிஸ்தவத்தில் மாற வேண்டுமென்று போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியமல்லவா? எஸ்தர் தன் இனமே அழிந்து போகும் நிலையில் தான் செயல்படத் தொடங்கும் முன் தன் தாதிமாரோடு உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாள். சூசானிலிருந்த யூதர் யாவரும் கூட அப்படி செய்கிறார்கள். இது ஜபத்தில் போராடுவது. யாத்திராகமம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று அதிகாரங்களில் தேவன் தன் மக்கள் பொற்கன்றை வணங்கினர் என்பதற்காக அழிக்க சித்தம் கொண்டாரே. அப்போது மோசே அம்மக்களை மன்னிக்க வேண்டும் என்று உருக்கமாய் போராடுகிறார். எனவே சுயநலமின்றி ஊழியங்களுக்காக நாட்டுக்காக நாமும் போராடி ஜெபிப்போம். உன்னதமான காரியங்களுக்காக தீவிரமாய் ஜெபிப்பதே போராடி ஜெபிப்பதாகும். உன்னதமான காரியங்களுக்காக தீவிரமாய் ஜெபிப்பதே போராடி ஜெபிப்பதாகும். போராடி ஜெபித்திட ஜபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். போராடி ஜெபித்திட ஜபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். எந்தன் ஜப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.
ஜெபம். பிதாவே, எப்போதும் எனக்கு தா தா என்ற சுயநலவாதியாய் ஜெபிக்காமல் பெரிய ஆன்மீக காரியங்களுக்காக ஜெபிக்கும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.